நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருச்செந்தூர் பக்கத்தில் நம்ம பாறை மீன் பிடிக்கிற மாதிரி போட்டிருந்தோம்ல, அதே ஸ்பாட்டு. சரிங்களா? யாரு கூட வந்து மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம அண்ணன் சப்ஸ்கிரைபர் இங்கே உள்ளவங்க, அவங்கள மீட் பண்ண வந்தோம். இன்றைக்கி வந்து மாவு வச்சு மீன் பிடிக்க போகிறோம். அவங்க என்னென்ன மீன் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இது போக நம்ம கோயில் பெட்டியிலேருந்து நம்ம அண்ணன் வருவாங்கல்ல, அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க என்ன மீன் பிடிக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா இதை பாருங்க, அண்ணன் மொதல் மீன் தூக்கியிருக்காங்க. தூக்கி அண்ணே பத்தீலா மாவுல பிடிச்சிருக்காங்க. மாவுல கடிக்குமான்னு கேட்பீங்க ஒரு சில பேர். மாவுல அடியை பத்தீலா சூப்பர் தரம். ரைட்டு, மொதல் மீன் ஊ போட்டிருக்காங்க. நம்ம கோயில்பேட்டிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன் அவங்களும் வந்திருக்காங்க. சரிங்களா? அண்ணன் இன்னைக்கு தான் மீட் பண்ணி, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட் பண்ணணும், வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து மாவு போட்டு மீன் பிடிக்காங்க. என்னென்ன மீன்லாம் பிடிக்காங்க அப்படிங்கிறத அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருப்போம். அண்ணா அடுத்து தூண்டி போட்டிருக்காங்க, ஒரு மீன் தூக்கியிருக்காங்க. அடுத்து எதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? மிதப்பு தெரியுதுங்களா? நம்ம அண்ணன் வந்து மாவு வச்சு போட்டுட்ருக்காங்க. மொதல் நாள் வந்தோம், ஒரு மீன் என்னமோ பிடிச்சிருந்தோம். அடுத்த நாள் போட்டுட்ருக்கோம். அந்த அதில் ஒரு தம்பி தூண்டி போட்டுருந்தார், அவருக்கு மீன் அடிச்சிருக்கு பாருங்க. மதனம் நல்லா சைஸாக அடிச்சிருக்கான். காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டார்கள் மோசமாக இருக்குது. என்ன ஏற போட்ட மட்டி அதை பாருங்க, சைஸை பற்றிலா தூக்கிட்டான் ஒரு வழியா. ம் கீழே கீழே விழுந்துடாமே. மட்டின்னா நம்ம சிப்பி சேதை சொல்கிறோம்ல, அதுதான் நம்ம தலை பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்போம்ல. அண்ணா அடுத்து ஒரு மீன் பிடிச்சிட்டாருப்பா வெற்றிகரமாக. ஆனால் என்ன மீன் அடிக்கிறதை தான் காட்ட முடியல நண்பா. சரிங்களா? சூப்பர் மீன், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு. வந்துட்டேன், நல்லா இருக்குல்ல? நல்லா இல்லை இல்லை பொறுமைடா ராஜா, ராஜா பொறுமை பொறுமை சாமி பொறுமை. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம அண்ணன் முத முறையாக கலர் மீன் பிடிச்சிருக்காரு. அன்னைக்கு ஒரு மீன் பிடிச்சாரு, அந்த கிளிப்பும் இதில் வரும். இது ரெண்டாவது நாள் போடுறோம் நாங்கள் தூண்டி. இற தூண்டி கான்செப்டே எடுக்கிறதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுதுன்னா பாருங்களேன் என்ன அளவில் மீன் கடிக்குன்னு. மிஸ் ஆகலை. சரி, அடுத்து எதாவது பிடிக்காங்க பார்ப்போம். நம்ம சதாம் ப்ரோ வந்திருக்காரு. சதாம் ப்ரோ நானும் தான் ரீல் போட்டோம், ராடன் ரீலு. ஒன்றும் கடி இல்லை. அது பையன் இற தூண்டியில் பிடிச்சாலும் அவன் அதில் போட்டுட்ருக்கான், நம்ம அண்ணன் இதில் போட்டுட்ருக்காங்க. வீடியோ வந்து நம்ம ரெகுலராக வீடியோ வராது நண்பா, கொஞ்சம் சாரி, எடுக்க முடியல, மீன் கடி கிடையாது. நம்ம தூத்துக்குடியும் அலைஞ்சு பார்த்தாச்சு, திருச்செந்தூர் சைடு ஆனந்தலன் எல்லா இடமும் போய் பார்த்துட்டோம். ஒன்றும் பெரிய அளவில் இல்லை.
அதுதான் இப்போ உள்ள பிரச்சனையே. தண்ணியும் தெளிவு வரல இன்னும், பச்சை கலர்லேயே அடிச்சு கிடக்கு. பாறைக்குட்டிக்குள்ளே நிற்கி கடிக்க மாட்டிக்கி, நிறைய களைஞ்சிட்டு போல. நம்ம ஒரு போஸ்ட் போட்டோம், அதுக்கப்புறம் இதில் ஜே ஜேன்னு பஜார் மாதிரி ஆகிட்டு. அடுத்தானே ஒரு போஸ்ட்டில் பஜார் மாதிரி ஆகிட்டுல.
ஆமாம், சரியான டெய்லி குறைஞ்சது இருபது பேர் வந்துடுறாங்க மீன் பிடிக்க.
ஆ இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் வந்து தூண்டி போகிற அளவுக்கு ஆகிட்டு கல் ஃபேமஸ் ஆகிட்டு.
யாரும் வராத இடமா இருந்தது, இப்போ ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது.
அண்ணன் கிளம்பிட்டாங்க. பதிலா மீன் கடி இல்லை, வெயிலுக்கு சட்டை கிட்டெல்லாம் போட்டாங்க. கிளம்பிட்டோம், சட்டையை அவுத்தாச்சு. சதாம் ப்ரோ டயர்டாகிட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காருப்பா. சதாம் ப்ரோ திரும்பி உட்காந்து என்னதோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன விட்டுட்டு சாப்பிட்றீங்களே? வாழைப்பழமா? நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரே ஒரு ஸ்பாட் சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல போட்டு பார்ப்போம். நம்ம நண்பர்கள் பிடிச்ச மீன் கிளிப்பு கிடக்கு, அதையும் நான் போடுறேன். நம்ம சதாம் ப்ரோவும் தலையும் பிடிச்ச வீடியோ ஒன்று கிடக்கு, சின்ன சின்ன கிளிப்பாக தான் இருக்கும். அதையும் இது கூட போட்டு விட்றேன் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். நாங்களும் அந்த இடத்துல போய் மீன் அடிச்சிடலாம், அது கூட சேர்த்து போட்டுடலான்னு எத்தனையோ நாள் அலைஞ்சோம், ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இங்கே வந்து இறத்துண்டிலையும் விசேஷமாக எப்படி பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? சரி போமாண்ணே.
ஆ எடுத்துட்டு வாங்க. என்னது என்னது
தெரியல பாறை ஊழி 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 ஊழி
ஊழியா? ஒட்டி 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 எடுத்துருங்க. சைஸ் சைஸ் நல்ல சைஸு. தூக்கிடுங்க, அப்படியே இழுத்துட்டு போயிருங்க. திருப்பிடுங்க திருப்பிடுங்க. சார் சாச்சிட்டீங்களே, சொன்னல ஊழி அடிப்போம்னு.
ஊழி ஊழி. இப்பதான் கிளம்புறோம்னா
ஆமாம்
வாங்க அங்கிட்டு மந்திரம் போட்டோன்னு வந்துட்டப்போ ஜீன் டமாக்கு டம் டம்னு வந்துட்டேன் ஊழி.
ஆமாம். ம் செம்முன்னு அடிச்சில.
சே என்ன நல்லா அடிச்சிருக்கண்ணே, சூப்பரா.
ஆமாம், நல்லா அடி ஏறி இருக்கான்.
ஏன் நல்லா இருக்கா சைஸ்?
ம் இந்த சைஸ் தான் நேற்று அடித்தோம்.
நேற்று இந்த சைஸ் தான் அடிச்சீங்களா?
ஆ இந்த சைஸ் தான் அடித்தோம். இதே சைஸ் இறங்கியிருக்கான் போல.
சரிண்ணே சரிண்ணே, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. என்ன ரொம்ப நன்றிண்ணே. எப்படி இருக்கான் பாருங்க ஜல்லா குட்டி. இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போக முடியாது.
ம் நல்லா லாக் ஆகிட்டான்.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கான்.
சரி. ஐயோ தலை இல்லாம போயிட்டாரே. ஐயோ
ஆமாம்.
அம்மா அம்மா வரதா வராயா? எடே ஐயோ தலை இல்லையே தலை இல்லையே. ஐயோ போயிட்டாரே அண்ணன் பிள்ளையாம போயிட்டாரே. சரி அடே என்ன போடுங்கண்ணே, என்ன போடுங்கண்ணே, செம்மையா இருக்குண்ணே.
ஆ ஆ அந்த படம்
சா எங்கண்ணா மந்திரிச்சிட்டு வந்தீங்க? எங்கேயோ மந்திரம் போட்டு வந்திருக்கீங்க. ஜூயின் டமாக்கு டம் டம்.
அரை கிலோ இருப்பாங்கண்ணா.
அரை கிலோ இருக்கும். சூப்பர்.
ம்
அரை கிலோ மீன் சூப்பராக இருக்குண்ணே.
ம்
ஆகா அந்த வெயில் காட்டுங்கண்ணே.
வக்க பாருங்க, மினுங்கிறத பாருங்க. தக்க தக்க தக்கன்னு மின்றானே.
சா அவரோ மூஞ்சா காட்டுங்க தலை.
சில்வர் முலாம் பூசின மாதிரி இருக்கான்.
சரி கட் பண்ணுறேன். ஆசா போட்டு எடுங்க, எப்படி அடிச்சிரும்? ஏன்டா அடிச்சிட்டா? போட போட அடிச்சுதே. ஷே இப்போ அடிச்சிருவான் பாருங்க. இப்போ அடி கடி வாங்கிட்டானா? வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அடிச்சிட்டா? அடிச்சிருக்கா? இந்த என்னது எங்கடா கண்ணு தெரியல. இந்த இருக்கு. ஏய் அதான் எம்மா வாங்க தல வாங்க.
கலரை பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்க, அட்டகாசமா இருக்க. சா தூங்குண்ணே தூங்குண்ணே.
மிஷின்ல போட்ட மாதிரி இருக்கு பாருங்க புள்ளி.
ஆ ம் ம் இருங்க எடுத்து பார்ப்போம்.
புள்ளி எப்படி இருக்கு பாருங்க.
சா
அட்ராக்டிவா இருக்கு கலரு.
சரியான கலர். எப்படி இருக்கான் பாருங்க, கும்முன்னு இருக்கான். சரி சரி, எப்படி காலுக்குள்ள அடிச்சுதா?
ஆமா, சும்மா கிட்ட எழுதிட்டு இருக்கும்போது டம்முன்னு வந்து அடிச்சிருக்காங்க. பாரில் வந்து பாரு கிட்ட வரும்போது டம்முன்னு அடிச்சான்.
அடி கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா உள்ளே போயிருக்கும். என்னண்ணே?
ஆமா, நான் எவ்வளோ துண்டு துண்டு இழுத்துருக்கேன்.
ஐயோ சரி, முனையில தான் இருந்திருக்கு. ஹூக்கப்பு சரியா ஆகலை.
இந்த இதுல மூக்கு கிட்ட அடி வந்துருக்கு, இந்த இதுல அடி வந்துருக்கான்.
சரி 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 சரி, செம்ம.
நல்லா இருக்கு. ஓ
ஓ ஓ ஓ ஓ ஏ வேற ஏதாவது தங்கம். சரி சரி சரிண்ணே, அடுத்து அடிக்க ஃபைட்டு மொத்தமாக எடுத்துரும். ஆ வாடா அங்குச்சாமி, அம்புலி மாமா வாடா. லட்டு பேபி வந்துட்டான், லட்டு பேபி.
ம், இவன் நல்லா தங்கி மீன் போல.
ஆமாம், இவன் வேற கலரில் இருக்கான் பாருங்க. பேட்டர்னே வேற பேட்டர்னில் இருக்கு. சே
ஓட போகிற அடி ரெண்டு மூணு மிஸ்ஸு.
ம் ம் நல்லா இருக்கு. தலை அப்படியே வரிசையாக பிடிங்க, ஒரு அப்பாலாம் சேர்த்துடலாம். ஐயோ நம்ம தலை அந்த பக்கம் போயிட்டாரே. ஷே
பாறைக்குட்டி.
ஆரக்குட்டி மிதந்து வாரான். அதே சைடில் ஏறணுன்னா அப்படியே மிதந்து வராங்க.
ஆ இந்த இதில் இதில் விடுங்க.
இதில் விட்டு பார்ப்போம். இந்தா போ, நீந்தி போ, ஓடு ஓடு ஓடு. அழகா நீ என்ன இப்படிதான் வரும் போலண்ணே அடிச்சுட்டு.
ஆ
சே
கம்முன்னு இருக்கானே.
சரி அண்ணா, சார் முதல்ல வந்துருந்தா ஃபைட்டே அதை எடுத்துருக்கலாம்.
ஆமாம், நான் தள்ளி நின்றுட்டு இருந்தேன்.
சார் சரி சரி thanks.
நமக்கு ஏதாவது மீன் கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த ஜிக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சரிங்களா. இதுக்கு முன்னாடி சிங்கிங்ல ஒரு போட்டு பார்த்தேன், ஒன்றும் ரிசல்ட் இல்லை. ஜிக்கு தான் போட போறேன். ஜிக்கு போட்டா ஏதாவது ஒரு மீனாவது ஸ்ட்ரைக் ஆகும்.
என்னப்பா பார்த்தேன் பார்த்தேன், ஏன்னா ஃபைட்டு வேற மாதிரி இருந்துச்சு.
ஆனா ஹெவியா இருந்துச்சு ஃபைட்டு. கடைசியில பார்த்தா இவன் வந்திருக்கான். ஆனா தொட்டவன் ஒருத்தன், பிடிச்சவன் ஒருத்தன். கன்ஃபார்மா சொல்லுவேன். ஜிக்குக்கு ஜிக்குக்கு அடிய பாருங்க.
அடி எப்படி அடிச்சது? சே
நம்ம நண்பர்கள் வந்து காலையில் ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணி மீன் பிடிச்சாங்க. அந்த வீடியோவும் இதில் வந்திருக்கும். நண்பா, நம்ம மொதல் மீன் பிடிச்சிருக்கோம் அல்ட்ராலைட்டில் சபிக்கு போகிறதான். இது எங்கள் அங்கே கிடையாது, இது வந்து வீரபாண்டியப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஏரியா. சின்ன சைஸ் தான், ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதாவது குழம்புக்காக தேருதான்னு பார்ப்போம். நம்ம தலை வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. தலை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஃபைனான்ஸ் ரீதியாக கொஞ்சம் டைட்டாக இல்லைனா ஒரு டியூட்டிக்கு போயிருக்காங்க. அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகும். வந்தால் அவர் உள்ள வருவா வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அடுத்து ஏதாவது மீன் கிடைக்கா அப்படிங்கிற பார்ப்போம். சதாம் ப்ரோ அங்கேருந்து போட்டுட்ருக்காரு, அவருக்கு எதுவும் ஸ்ட்ரைக் கொடுக்கான்னு பார்ப்போம். நம்ம பிடிச்ச மீன்களை பாருங்க, பங்கம் பண்ணியிருக்கோம்ல, ஸோ சேட் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி ஆயிட்டு நண்பா நிலமை. நம்ம நண்பர்கள் மீன் பிடிச்சதை போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் மீனே பிடிக்க முடியல. நாங்கள் நின்று பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி அடுத்த நாள் போனேன், மீன் கிடைக்கல. சரி அந்த வீடியோட போட்டுருவோம் அப்படின்னு நினச்சேன், ஒன்றுமே கிடைக்கல நண்பா. அந்த வீடியோ நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ போட்டுட்டு இருக்கோம் நண்பா, அதையும் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.